வந்தே மாதரம். இது 2004 டிசம்பர் 14ஆம் தேதி பேப்பர். சந்திராசாமி வெளிநாட்டு பயணம் சிபிஐ எதிர்ப்பால் கோர்ட்டு தடை. சிபிஐ எதிர்ப்பால் கோர்ட் தடை. சர்ச்சைக்குரிய அரசியல் சாமியார் சந்திராசாமி வெளிநாட்டு பயணம் செய்ய அனுமதி கோரி தாக்கல் செய்த மனுவை கோர்ட் தள்ளுபடி செய்தது. 2 மாதங்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள சந்திராசாமி அனுமதி கேட்டார். இது தொடர்பாக டெல்லி கூடுதல் தலைமை மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் மனு செய்தார். அவர் மீது ஏராளமான அந்நிய செலவாணி மோசடி குற்றச்சாட்டுகளும் ராஜீவ் கொலை தொடர்புதாக சந்தேகங்களும் உள்ளன. இதனால் அவரை வெளிநாடு செல்ல அனுமதிக்கக்கூடாது என சிபிஐயும் மத்திய அமலாக்க பிரிவும் எதிர்ப்பு தெரிவித்தன. ராஜீவ் கொலை சம்பவம் குறித்து விசாரித்த ஜெயின் கமிஷன் கொலையில் சந்திராசாமிக்கு தொடர்பு இருப்பதாக முகாந்திரங்கள் இருப்பதாக தனது அறிக்கையில் தெரிவித்த சந்திராசாமி மனு மீதான விசாரணை நேற்று நடந்தது. அப்போது சிபிஐ தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் ராஜீவ் கொலையில் சந்திராசாமிக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிப்பதற்கான ஏராளமான ஆதாரங்களை சிபிஐ திரட்டியுள்ளது. அவற்றில் சிலவற்றை கோர்ட்டில் சமர்ப்பிக்க தயாராக உள்ளோம். ரகசியத்தை காப்பாற்ற அந்த ஆவணங்களை நீதிபதி தனியாக பார்க்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர். அதை ஏற்ற நீதிபதி ஆதாரங்களை தனது அறைக்கு கொண்டு வரும்படி உத்தரவிட்டார். சிபிஐ வக்கீலும் ராஜீவ் கொலை விசாரணை அதிகாரி மிஸ்ராவும் நீதிபதி அறையில் அதை காட்டின ஆதாரங்களை தாக்கல் செய்தனர். அதை பரிசீலித்த நீதிபதி சந்திராசாமி மனுவை தள்ளுபடி செய்தார். தடா கோர்ட்டில் என்ன தடா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சந்தேகப்பட்டாலே உள்ளே போட்டு மிதிக்கலாம். ஆனால் ஆதாரங்கள் இருந்து சந்திராசாமி தொடலை. 2004 மன்மோகன் சிங் தான் பிரதமர். யார்? மன்மோகன் சிங். அவர் வந்து ஆக்டிங் பிரதமர். ஆக்சுவல் பிரதமர் யார்? சோனியா. பிரியங்கா யார்? சோனியா பொண்ணு. ராகுல் யார்? சோனியா பொண்ணு. ஏன் கேட்கவே இல்லை? இது வந்து ராஜீவ் கொலையில் காங்கிரஸ் தலைவர் பேர் வெளியிட தாதா தயார் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச தாதா ஒருத்தன் சொல்கிறான். சோனியா என்ன பண்ணி, பிரியங்கா என்ன பண்ணியிருக்கணும்? ஐயோ தாதா யார் எங்கள் அப்பாவை கொண்டதுன்னு சொல்லிட்டு ஓடி போயிருக்கணும் இல்லையா? ஒன்றும் நடக்கல. நம்ம பிஜேபிக்காரனா அவளை பிடிக்கல, சோனியாக்காரன் கேட்கல. ஆனால் ராஜீவ்காந்தி அவர் நம்ம நரேந்திர மோடி காந்தி பெயர் 83 படம் வந்த பிறமா தான் அவர் பெயரே தெரியும் அப்படிம்பாரு. நேரு வந்து நாட்டை கெடுத்துட்டாரு, நாட்டை பிரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி நேரு காந்தின்னு தான் பேசிட்டு பாரு தவிர சோனியா சந்திராசாமி வாயை திறக்க மாட்டார். சொன்னால் நம்ம நண்பர்களுக்கு உடனே கோவம், எப்போ பாரு இவர் என்ன மோடியை திட்டிருக்காரு. இன்றைக்கி தேதிக்கு வர்ச்சுவலாக இயற்கையாக இத்தாலிக்காரின் அடிமை நம்ம தேசம். ஒன்றும் கவலையே கிடையாது. இத்தாலிக்காரின் அடிமை தேசம். என்றைக்கு மீட்சி வரும்? கண்டிப்பாக மீட்பு வரும். நான் கர்மானம் ஒன்று இருக்குல்ல, கண்டிப்பாக மீட்பு வரும். ஜெயஹிந்த்.